ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ உயிரை தவிர அனைத்தையும் இழந்து நிற்கதியாய் நிற்கும் விருச்சக ராசிக்கு விடியல் காத்துட்ருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான அடி, அனுபவங்கள், கஷ்டங்கள்னு இருந்தாலுமே கூட ஒரு பொழுதும் ஒரு நாளும் எதற்கும் சளைத்தவர்கள் நீங்கள் இல்லை அப்படின்றத நீங்கள் இருக்கக்கூடிய சூழலில் நிரூபிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி செய்வீங்க. பட் இனி வரும் காலம் உங்களுடைய முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். உங்களுடைய முன்னேற்றம் இங்கே ஆணித்தரமாக இருக்கும் கட்டாயமாக. அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பின் உயர்வு உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஏன்னா கடந்த காலகட்டம் நம்பிக்கை துரோகத்தினால் விருச்சக ராசி வீழ்த்தப்பட்டிருப்பாங்க. நம்பி ஏமாந்த விருச்சக ராசியே கடந்த காலகட்டம் அதிகமாக இருப்பாங்க. நண்பன், உறவு என ஒரு மாயை வலையில் சிக்கி தவித்திருப்பாங்க. பட் இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து சில விஷயங்களில் தெளிவாகவும் தனித்து செயல்படக்கூடிய தன்மை கொண்டிருப்பாங்க. மனக்குழப்பத்திலிருந்து மீளுவாங்க. அதாவது விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு தனிக்காட்டு ராஜா மாதிரி தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே தனித்து செயல்படும் போது முழுமையான வலு பெறக்கூடிய இவர்கள் சிலரை அழைத்து செல்றது, சிலருடைய பொறுப்புகளை ஏற்று செல்லும் போது இவர்களுடைய பலம் குறையும், ஒரு பதட்டம் வரும், குழப்பம் வரும்னு சில பிரச்சனைகள் நிச்சயமாகவே இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய இழப்புக்கு நிகரான முன்னேற்றத்தை நிச்சயமாக நீங்கள் பெறுவீங்க. ஒரு விதத்தில் கடந்த காலகட்டம் விருச்சக ராசி நன்மைகளும் இருந்திருக்கும், சின்ன சின்ன நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும். சிலருக்கு நல்ல வேலை கிடச்சிருக்கும், சிலருக்கு நல்ல முன்னேற்றம் இருந்திருக்கும், சிலருக்கு குடும்பம் அமைஞ்சிருக்கும், சிலர் வாகனங்கள் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிதா அப்படின்னா அது கிடையவே கிடையாது. எண்ணற்ற சிக்கலும் சிரமங்களையும் கடந்தே அதை அடைஞ்சிருப்பாங்க. கடன் உடன்பட்டு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஏராளமான இக்கட்டான சூழ்நிலைகளை எதிர்கொண்டே அந்த இன்பத்தை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஈஸியாக கிடச்சிருக்காது. புரியுதுங்களா? அதாவது இன்பம்ன்றது இன்பமாக கிடைக்காம இன்பம்னு கொஞ்சம் நீட்டிப்பு கிடச்சிருக்கும். அதனுடைய பலனை அவங்க முழுமையாக அனுபவிக்க முடியாது. சார் ஒரு வாகனம் வாங்குறாங்க, வாங்கினா நான் ஹாப்பியாக இருக்க முடியாது. ஏன்னா அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம், அதை கரெக்டாக பார்த்துக்கணுன்ற ஒரு பொறுப்பு ஏற்படும். அப்போ அந்த இடத்துல விருச்சக ராசி அதீத அனுபவங்களை கடந்த காலகட்டம் அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்றது தான் வந்து உண்மை. உயிரை தவிர்த்து மற்ற அனைத்தையும் இழந்த விருச்சக ராசியும் இருப்பாங்க. உறவுகளால் ஏமாற்றப்பட்டிருப்பாங்க அல்லது உறவுகளால் ஒதுக்கி வைக்கப்பட்டிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவங்களுடைய இளைய சகோதரம் நண்பர்களால் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. உயிருக்குயிர் நண்பன் அப்படின்லாம் நினச்சேன், பட் கடைசி நேரத்தில் அவங்க செஞ்சதுனால தான் என் வாழ்க்கை மொத்தமாக இன்றைக்கி ஜீரோவில் இருக்குது அப்படின்லாம் சிலர் சொல்கிற அளவுக்கு ஏமாற்றத்தை கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்காக உதவியை செஞ்சு ஏமாற்றத்தை நிச்சயமாக சந்திச்சிருப்பாங்க.
சிலர் வந்து இருக்கிற சொத்து சுகத்தையே இழந்திருப்பாங்க. அதாவது இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு பயணிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான பயணங்கள்லாம் நிச்சயமாக இருந்திருக்கும். எல்லாத்தையுமே இழந்துட்டு தனி மனிதனாக நிற்கக்கூடிய விருச்சக ராசி, நிற்கதியாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு ஒளி இனி உண்டு, ஒரு ஒரு முன்னேற்றம் உண்டு, உங்களுடைய முயற்சிகளுக்கான வெற்றி உண்டு. கடந்த காலகட்டம் நீங்கள் செய்த உழைப்பு அதை காட்டிலும் அதற்கான உயர்வு இப்போ நல்லாயிருக்கும். ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே கூட ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதில் முழுமையாக அதை உணரக்கூடிய அந்த தன்மை, அதில் முழுமையாக முயற்சி செய்யக்கூடிய அந்த குணம் உள்ளவர்களே இவர்கள். அதிலும் பிடிவாத குணம் ரொம்ப அதிகம். சில விஷயங்கள்லாம் வந்து பிடிவாத குணம் விருச்சக ராசிக்கு தலைக்கு மேலே இருக்கும். அதனாலும் சில சூழ்நிலைகளில் முட்டி மோதி நிற்பாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் ரொம்ப நல்லது. முன் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டு பேச்சு அல்லது அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறது, இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல் அவங்க மனதளவில் பாதிப்பாங்க. சிலரை வந்து கோவப்பட்டு வார்த்தையால் காயப்படுத்திட்டு அதை நினச்சி வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும் கடந்த காலகட்டம். ஆனால் இனி வரும்போது எல்லாமே ரொம்ப பக்குவமாக பர்ஃபெக்டாக இருக்கும். இவங்க எந்த இடத்துலலாம் வந்து ஒதுக்கப்பட்டாங்களோ, எந்த இடத்துலலாம் வந்து ஒதுக்கி வச்சாங்களோ அங்கெல்லாம் வந்து இவங்க சிறப்பாகவும் சரியாகவும் செயல்படுவாங்க. நல்ல மதிப்பு மரியாதை மிக்க நபராக திகழுவாங்க. அதனால் விருச்சக ராசி எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. இனி உங்களுக்கான நேரம் வரும். நிச்சயமாக நீங்கள் இழந்தது எதுவாயினும் அதை படிப்படியாக மீட்டெடுக்கலாம். நிச்சயம் நீங்கள் இழந்த அந்த விஷயத்த மீண்டும் பெறுவீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஏற்ற இறக்கம் வாழ்க்கையில் இயல்பானது. கடந்த சில வருடங்களாகவே விருச்சக ராசி பல துன்பங்களையும் அனுபவிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் சிலர் சுபகாரியம் தடைப்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் நல்ல சுபகாரியம், சுப வரன் அமையும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. ஜெயிக்கக்கூடிய சரியான நேரம் இது. உங்களுக்கு பிடிச்ச பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியாக விலகிறத நீங்கள் உணரலாம். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒளி தெரியும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா எவ்வளோ தரத்தை இழந்த நீங்கள் நம்பிக்கை இழக்காத இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்தது அனைத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய அளவிற்கு பலம் உங்கள்கிட்ட இருக்குது. அதை மொதல் உணருங்க. மற்றவங்க மேலே நம்பிக்கையை வச்சு அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்கன்னு ஏமாந்தது போதும். இனி உங்களை நம்புங்க. உங்களால் முடியும்னு நினைங்க. நினச்சதை முடிங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஏன்னா விருச்சக ராசி மற்றவங்களை நம்பும்போது ஏமாற்றத்தை அதிகமாக எதிர்கொள்வாங்க. ஆனால் தன்னை நம்பும்போது ஏமாற்றம் அங்கே பெரிய அளவுக்கு அவங்களுக்கு இருக்காது, வளர்ச்சி தான் இருக்கும். உழைப்பை நம்புகிற விருச்சகம் நிச்சயம் உயர்வு காணாமல் உறங்காது, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே விருச்சக ராசி ஒரு இடத்துல நிலையாக இருக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. பல இடங்கள் பயணிக்கக்கூடியவர்கள். அதிலும் கூட இரவில் அதீத வலுப்பெற்றவர்கள். இரவு வேளையில் இவங்களுடைய மன ஓட்டம் ரொம்ப மிகுதியாக இருக்கும். சிந்தனைகள், செயல்கள் சிறப்பாக இருக்கும். அதாவது பகலில் ஒரு விஷயத்தை யோசித்து இவங்களால ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியல, இரவில் யோசிச்சாங்கன்னா அருமையாக முடிவு கிடைக்கும், தெளிவாக முடிவெடுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனைக்குமே இவங்க முடிவு இரவில் யோசிச்சா அற்புதமாக இருக்கும். காலையிலேருந்து ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு, அதை விட்டு இவங்க வேலையை பார்க்கலாம். அதை சாயந்தர வேலையில் இவங்க யோசிக்கும் போது இவங்க மனபலம் அதிகரிக்கும், தைரியமாக செயல்படலாம். நிச்சயமாக அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.